மாண்புமிகு அவைத்தலைவர்கள் அவர்களே, இந்த மேலான அவையிலே மாண்புமிகு அமரர் மாவை சோமசுந்தரம் சேனாதிராஜா அவர்கள் குறித்த இரங்கல் உரையை ஆற்ற விளைகின்றேன். மாண்புமிகு மாவை சேனாதிராஜா அவர்கள் 1942ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 27ஆம் நாள் சோமசுந்தரம் தையல் நாயகி இணையருக்கு மூத்த மகனாக பிறந்தார். அவருக்கு 6 உடன்பிறப்புகள் உள்ளனர். இவரது இயற்பெயர் சோமசுந்தரம் சேனாதிராஜா. இவரது சொந்த ஊர் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள மாவட்டபுரம் என்பதனால் ஊரின் பெயருடன் இணைத்து மாவை சேனாதிராஜா என அழைக்கப்பட்டார். இவர் தனது தொடக்க கல்வியை தெல்லிப்பளை வீமன்காமம் மகாவித்தியாலயத்திலும் இடைநிலை கல்வியை காங்கேசன்துறையில் உள்ள நடேஸ்வரா கல்லூரியிலும் பயின்றார். 1980ஆம் ஆண்டு மாசி மாதம் 6ஆம் நாள் சதாசிவம் செல்வமணி தம்பதியரின் மகளான பவானி அம்மையாரை திருமணம் செய்தார். சேனாதிராஜா பவானி இணையருக்கு கலையமுதன், ஆராமுதன், தாரகா என 3 மக்கள் உள்ளார்கள். இளம் அரசியல் கிளர்ச்சியாளர்கள் பிற்காலத்தில் பொறுப்புள்ள அரசியல் தலைவர்களாக மலர்ந்த நிகழ்வுகள் வரலாறு முழுவதும் நிறைந்துள்ளது. இளம் வயதில் அரசியல் கிளர்ச்சியில் ஈடுபட்ட இளையோர் பிற்காலத்தில் அரசியல் தூண்களாக மிளிர்ந்தனர். இதுபோன்ற பல எடுத்துக்காட்டுகள் இலங்கையிலும் உள்ளன. திரு மாவை சேனாதிராஜா அவர்களின் பெயரையும் அந்த எடுத்துக்காட்டுகளின் பட்டியலில் சேர்த்துக் கொள்ளலாம். இலங்கை தமிழர் உரிமை மீட்பு தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சி 1961ஆம் ஆண்டில் மேற்கொண்ட அறவழி போராட்டத்தை அடக்க அன்றைய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அரசு இராணுவத்தை அனுப்பி கடுமையாக ஒடுக்கியது. அப்பொழுது சேனாதிராஜா அவர்கள் நடேஸ்வரா கல்லூரியில் மாணவனாக இருந்தார். மாண்புமிகு சேனாதிராஜா அவர்களும் அவரோடொத்த மாணவர்களும் பள்ளியை புறக்கணித்து பல்வேறு அறவழி போராட்டங்களில் பங்கு கொண்டார்கள். அதன் பின்னர் 1962ஆம் ஆண்டில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் இளைஞர் அணியில் மாண்புமிகு சேனாதிராஜா அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்த பட்டறிவுகள் அனைத்தும் திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் அரசியல் நுழைவுக்கு வழி சமைத்தன. இவர் முதலில் காங்கேசன்துறை தொகுதியின் இலங்கை தமிழரசுக் கட்சியின் இளைஞர் முன்னணி தலைவராகவும், அதனைத் தொடர்ந்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் இளைஞர் முன்னணி இணைச் செயலாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு 8 ஆண்டுகள் இந்த பணியை ஆற்றினார். 1970ஆம் ஆண்டில் இலங்கை அரசால் கொண்டு வரப்பட்ட பல்கலைக்கழக தரப்படுத்தல் சட்டத்திற்கு எதிராக உருவாக்கப்பட்ட தமிழ் இளைஞர் பேரவையின் மிகவும் தீவிரமாக செயற்பட்டதுடன் அதன் தலைவராகவும் பணியாற்றினார். அந்த காலகட்டத்தில் கைது செய்யப்பட்டு பல ஆண்டுகளாக விசாரணையின்றி சிறையில் தடுத்து வைக்கப்பட்ட 42 இளைஞர் தலைவர்களுள் மாவை சேனாதிராஜா முதன்மையானவராக விளங்கினார். அரசியல் கைதியாக பல ஆண்டுகள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த வண்ணை ஆனந்தன், காசி ஆனந்தன், மாவை சேனாதிராஜா ஆகிய மூவரும் அந்த காலத்தில் அரசியல் உள்ள தமிழ் இளைஞர்களின் கதாநாயகர்களாக விளங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திரு மாவை சேனாதிராஜா தனது வாழ்க்கையில் பல்வேறு ஈழத்தமிழர் உரிமை மீட்பு போராட்டங்களில் பங்கு கொண்டதற்காக 7 முறை கைது செய்யப்பட்டு ஏறத்தாழ 11 ஆண்டுகள் 8 வெவ்வேறு சிறைகளில் அரசியல் கைதியாக அடைக்கப்பட்டிருந்தார்.
1989ஆம் ஆண்டு முதன்முறையாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தெரிவாகவில்லை என்றாலும் அமரர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கம் அவருடைய மறைவுக்கு பின்பு 1989ஆம் ஆண்டில் தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்றத்துக்கு நுழைந்தார். 1989ஆம் ஆண்டு முதல் 1994ஆம் ஆண்டு வரையும் அதன் பின்னர் மீண்டும் மாண்புமிகு நீலன் திருச்செல்வம் அவர்களுடைய மறைவுக்கு பின்னர் 99ஆம் ஆண்டு தொடக்கம் 20 2000 ஆண்டு வரையும் தேசிய பட்டியல் எம்பியாக நாடாளுமன்ற உறுப்பினராக விளங்கினார். 2000 ஆண்டில் மீண்டும் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார். 2000 ஆண்டு தொடக்கம் 2020ஆம் ஆண்டு வரையும் தொடர்ச்சியாக 20 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக விளங்கியதோடு மொத்தம் 25 ஆண்டுகள் இந்த நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக பணியாற்றிய பெருமைக்குரியவர் அமரர் மாவை சேனாதிராஜா அவர்கள். 2010இல் நடைபெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேசிய மாநாட்டில் அக்கட்சியின் பொதுச் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டு 2014ஆம் ஆண்டு வரை அந்த பணியை ஆற்றினார். 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழரசுக் கட்சியினுடைய தேசிய மாநாட்டில் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் 2024ஆம் ஆண்டு அவர் இறக்கும் வரையிலும் அக்கட்சியின் தலைவராக விளங்கியமை குறிப்பிடத்தக்கது. 2013ஆம் ஆண்டில் வடக்கு மாகாண சபை தேர்தல் நடைபெற்ற பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முதன்மை வேட்பாளராக மாவை சேனாதிராஜா அவர்களை நிறுத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளாகிய தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழ் மக்கள் விடுதலை கழகம், ஈழ மக்கள் புரட்சிகர முன்னணி ஆகிய கட்சிகள் விரும்பின. எனினும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் அமரர் இரா சம்பந்தன் அவருடைய விருப்பத்திற்கு மதிப்பளித்து போட்டியில் இருந்து விலகி முன்னாள் ஓய்வு பெற்ற நீதியரசர் சி.வி. விக்னேஸ்வரன் அவர்களுக்கு வாய்ப்பினை வழங்கி பெருந்தன்மையுடன் செயல்பட்ட தலைவராக மாவை சேனாதிராஜா அவர்கள் விளங்கினார். நான் அமரர் மாவை சேனாதிராஜா அவர்களோடு 1974ஆம் ஆண்டு தொடக்கம் அவர் இறக்கும் வரையும் பழகியிருக்கின்றேன். அவர் காட்சிக்கு எளியவர், பழகுவதற்கு இனிமையானவர், அனைவரோடும் பணிவுடன் பழகும் பண்பினர். யார் உற்றார், யார் அயலவர், யார் நண்பர், யார் பகைவர் என்று பாராது அனைவரோடும் அன்பாக பழகும் அருங்குணத்தவர். அவரது அரசியல் அதிகாரிகளும் மதிக்கும் மனிதர்கள் மாணிக்கமாக மாவை சேனாதிராஜா அவர்கள் விளங்கினார். இலங்கை தமிழர் இன சிக்கலை தீர்ப்பதற்காக அரை நூற்றாண்டுக்கு மேலாக அயராது பாடுபட்ட மாவை சேனாதிராஜா அவர்கள் பெரும்பான்மை மேலாதிக்கத்துக்கு எதிராக தமிழர்களின் எதிர்ப்பின் அடையாளமாக விளங்கினார் என்பதோடு இலங்கை தமிழரசுக் கட்சியின் அடையாளமாகவும் கருதப்பட்டார். மாண்புமிகு அமரர் மாவை சேனாதிராஜா அவர்கள் 2025ஆம் ஆண்டு தை மாதம் 29ஆம் நாள் இயற்கை எய்தினார். அன்னாரின் பிரிவால் வாடும் அவரது மனைவி பவானி அம்மையாருக்கும் மகன்களான திரு கலையமுதன் மற்றும் ஆராமுதன் அவர்களுக்கும் மகள் செல்வி தாரகா உள்ளிட்ட உற்றார் உறவினர் அனைவருக்கும் எனது சார்பிலும் திருகோணமலை மாவட்ட மக்கள் சார்பிலும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பிலும் துயர் தோய்ந்த இரங்கலை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.